நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சாய்ராவ் நியூமராலஜி நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை, பல பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை, அந்த தெளிவை தரக்கூடிய ஒரு எபிசோடாக தான் இது இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ராசிக்கல் மோதிரம், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து நைன்டிஸில் வந்து ராசிக்கல் மோதிரம்னு நிறைய பேர் பைத்தியமாக அலைஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் சில விஷயங்கள் எனக்கு பிடிபட்டது. இந்த பிடிபடலுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி இது இந்த எபிசோடில் சொல்லும்போது, அதுக்கு அவருக்கு உண்டான அவருடைய லக்னம் வரும்போது நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறேன் ராசிக்கல் மோதிரம் போடுறேன்ட்டு பல பேர் அவஸ்தைப்பட்டிருப்போம். ஏன்னா சில தப்பான மோதிரங்களை போட்டு, தப்பான கற்களை போட்டு, அதில் வந்து நடிகர் விவேக் வந்து வாசல் உட்காரன்ட்டு ஒரு பாறாங்கலை தூக்கி போடுறேன்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன? தப்பான புரிதல் காரணமாக பல பேர் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அந்த லிஸ்ட்டில் நானும் இருந்தேன். ஆனால் எனக்கு நிறையா விஷயங்கள் தோண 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 கேள்விகள் கேட்கும் பொழுது, ஏன் இந்த ராசிக்கல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தப்போ, தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல கல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ராசிக்கல் ஒர்க் அவுட் ஆகும். நான் வந்து மேஷ ராசி சார் பவழ மோதிரம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த தசாபுக்தி ஏற்ற மாதிரி போட்டால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதை காட்டிலும், ஏன்னா ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு, நம்ம உடம்பு நம்ம உயிர், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம. இப்போ நான் பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் என்னுடைய உடம்பு இது கூடவே பிரகாஷ்ங்கிற என்னுடைய ஆத்மா உள்ள இருக்கு, இந்த உயிர் இருக்கு. இந்த உயிரும் உடலும் சேர்ந்தது தான் பிரகாஷ். உயிர் தனியாக போயிடுச்சுன்னா உடம்புக்கு மரியாதை கிடையாது, அது வந்து வெற்று ஜடம். ஆனால் அந்த உயிருக்கு தான் பேர் கொடுத்துருக்கோம் பிரகாஷ்ன்னு. ஸோ இப்போ பிரகாஷ்ங்கிற உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான், உயிருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கல் போடணுமே தவிர பிரகாஷோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி கல் போடக்கூடாது. அந்த தப்பை பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா ராசி கல் இருக்கு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. ராசிக்கு கல் போடக்கூடாது. இனி உங்கள் லக்னத்திற்கு, இது நான் சொல்றது வந்து ராசிக்கு கிடையாது, லக்னத்துக்கு மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுர் லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம், இந்த பன்னெண்டு லக்னங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை இப்பொழுது நாம பார்க்க போகிறோம்.
மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் யோகக்கல் மோதிரம். மிதுன லக்னம், அதாவது மிதுனம்ங்கிறது வந்து புதனுடைய வீடு. மிதுன ராசியா இருந்தா பொதுவாக என்ன சொல்லுவாங்க, பச்சைக்கல் மோதிரம் போடலாம், எமரால்டு கிரீன் சொல்லிடுவாங்க. ஆனால் மிதுன லக்னத்துக்கு அப்படி போடக்கூடாது. நீங்கள் மிதுன ராசியாகவும் மிதுன லக்னமாகவும் இருந்தாலும் கூட உங்களுக்கு யோகாதிபதி யாருன்னு பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள், எப்பவுமே பாசிட்டிவான வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் மூ இரண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன், நான்காம் வீட்டு அதிபதியான புதன் உங்களுக்கு சுப பலன்களை எப்பவுமே பாசிட்டிவாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் சந்திரனுக்கு உண்டான ஒயிட்டும் புதனுக்கு உண்டான கிரீனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் அதை காட்டிலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது உங்களுக்கு யோகாதிபதி யாருன்னு பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெடுதலை தரக்கூடிய, அசுப பலன்களை தரக்கூடிய, மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்கள் தான் உங்களுக்கு நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும். இந்த கிரகங்கள் ராசியாக இருந்து அந்த கல் போட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. நான் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் உடனே ஜோசியர் வந்து நெகட்டிவாக பேசுகிறாருன்னு சில பேர், சில அறிவாளிகள் சொல்லுவாங்க. நான் நெகட்டிவாக பேசலை, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை சொல்கிறேன். நீ இந்த பக்கம் போனால் ஜெயிப்படா அப்படின்னு சொல்கிறோம். நான் இந்த பக்கம் தான் சுற்றிட்டு போவேன்னா சுற்றிட்டு போவோம். அந்த தலையெழுத்து சுற்றணுன்ட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அசுப பலன்களையும் மாரகத்தையும், மாரகம்னா கெடுதல், அதாவது death experience, near death experience, இதை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்து சூரியன், செவ்வாய், குரு. ஏழாம் வீட்டு அதிபதி குரு வந்து பாதகாதிபதி, மாரகாதிபதி. இது எதுக்கு சார் இந்த மாதக மாரகாதிபதி பாதகாதிபதி சொல்றீங்க, ஏழாம் வீடை சொல்றீங்க அப்படின்னா, உபய ராசிகள்னு பேரு, உபய லக்னங்கள்னு பேரு. உங்களுடையது மிதுன லக்னம் உபய லக்னம், சரலக்னம் ஸ்திர லக்னம் உபய லக்னம்னு இருக்கு. உங்களுடையது உபய லக்னம், மிதுன லக்னம் உபய லக்னம். உபய லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி தான் கெடுதலை பண்ணுவாங்க. ஸோ குரு உங்களுக்கு கெடுதல் பண்ணுவார், நல்லது பண்ண மாட்டார். அவரு அதே சமயம் அவர் பத்தாம் வீட்டு அதிபதியாக இருந்தார்னு வச்சுக்கோங்க, அவர் யோகாதிபதி. என்ன சார் குழப்பறீங்க அப்படின்னா, ஆமாம் சார், ஒத்த எதிரில் நின்னா கெட்டவன், அதே ஆள் கொஞ்சம் டயக்னலாக ஒரு டூ செவன்ட்டி டிகிரிஸில் போய் நின்றுட்டு உங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணுவான். ஸோ அதனால் அவர் இருக்கிற இடத்த பொறுத்து தான் அவருடைய கேரக்டர் மாறுபடும். அவர் உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடமான தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால தனுசு ராசியிலேயோ இல்லை ஆறாம் இடத்துலையோ இருந்தால் உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்துவார். ஆனால் அதே குரு பத்தாம் இடத்துல இருந்தார்னோ, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அதாவது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த மூன்று நட்சத்திர சாரங்கள், அதாவது புதன், சனி மற்றும் குரு ஆகிய நட்சத்திரம் ஆகிய கிரகங்களின் சாரத்துல குரு இருந்தார்னா உங்களுக்கு நல்லது பண்ணுவார். ஆனால் எப்பவுமே பர்மனண்டா உங்களுக்கு எப்பவுமே நல்லது பண்ணக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னா சனி பகவான் தான். உங்களுக்கு சனி பகவான் எப்பவுமே யோகாதிபதி, எப்பவுமே பாக்யாதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி. எப்பவுமே எல்லா ராசிக்குமே எல்லா லக்னத்துக்குமே ஒன்பதாம் வீட்டு அதிபதி யோகா பாக்யாதிபதி யோகாதிபதி. அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான். நீங்கள் ப்ளூ சஃபயர் போடலாம். உங்களுக்கு குரு நல்ல இடத்துல இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ப்ளூ சஃபயரை தங்கத்தில் வைத்து அணிய வேண்டும். சப்போஸ் குரு வந்து பன்னெண்டாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ இல்லை ஆறாம் இடத்துலையோ இல்லை வந்து மூணாம் இடத்துலையோ இருந்துட்டாருன்னா, இல்லை எதிரி வீட்டில் இருந்தாருன்னா, மகர கும்பர மகர ராசியில் இருந்துட்டாருன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளியில் மோதிரம் செய்து அணிய வேண்டும். இது ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ளூ சஃபயரை என்னைக்கு அணிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பிறந்த கிழமையில அணியணும். நீங்கள் என்ன கிழமையில பிறந்தீங்களோ, செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ, அதில் காலையில் சூரிய உதயத்தப்ப அணிஞ்சுக்கணும். அதை இந்த ப்ளூ சஃபயரை பொறுத்த வரைக்கும் இடது கை மோதிர விரலில் அணிய வேண்டும். நிறைய கடையில் போய் கேட்டிங்கன்னா இங்கே போடக்கூடாது சார், இந்த நடு விரலில் போடணும், இல்லை ஆள்காட்டி விரலில் போடணும்னு சொல்லுவாங்க. அது ராசிக்கு போடுவது, லக்னத்துக்கு அந்த மாதிரி போடக்கூடாது. லக்னத்துக்கு போடுற அணிய வேண்டிய இடம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய left hand left hand ring ஃபிங்கரில் அணியணும். ஏன்னா இது நிறைய பேர் வந்து அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் மலேசியாலெல்லாம் போயிட்டு அவங்க வந்து நிறைய கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. அவங்க கடைக்காரங்களுக்கு வந்து இவங்க சொல்கிறது புரிய மாட்டேங்குது, இவங்க இவங்க சொல்கிறது கடைக்காரங்களுக்கு புரிய மாட்டேங்குது, குழப்பிக்கிறாங்க. யாரையும் தப்பு சொல்லக்கூடாதுங்கிறதுனால தான் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் ப்ளூ சஃபயர் அணிய வேண்டிய கை எந்த விரல் அப்படின்னு கேட்டால் லெஃப்ட் ஹேண்ட் ரிங் ஃபிங்கரில் அணியணும். இந்த நடு ஃபிங்கரில் மிடில் ஃபிங்கரில் அணியவே கூடாது. அதே மாதிரி ஆள்காட்டி விரலில் சில ஜாதகத்துக்கு மட்டும்தான் அணியணும். இந்த ஜாதகத்தை பேஸ் பண்ணி பலன்கள் மாறுபடுவது போல நீங்கள் ஒரே டைமில் ட்வின்ஸ் பிறந்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கள் இரண்டு பேர் இருந்து இருந்தாங்க, அண்ணன் தம்பி ட்வின்ஸு. அவங்க ரெண்டு பேருமே வெவ்வேறு டைமில் பிறக்கல, மேக்ஸிமம் ஒரு மூணு நிமிஷத்தில் பிறந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பலன்கள் மாறுபடுது. காரணம் என்னென்னா இந்த இந்த கிரகங்களுடைய அமைப்பு மாறுபடுகின்ற காரணத்தினால. அதனால் நீங்கள் ப்ளூ சஃபயரை தங்கத்திலேயோ இல்லை வெள்ளிலேயோ செஞ்சு அணிஞ்சுக்கலாம். அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் எந்த ஜாதகமாக இருந்தாலும் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானுக்கு உண்டான நீலக்கல் மட்டுமே யோகாதிபதிகள். அது உங்களுடைய வாழ்க்கையில உயரத்தில் கொண்டு செல்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த எபிசோடில் சொல்லப்பட்டுள்ள யோகக்கல்லை தெரிந்து கொள்வதற்கு மேலும் விவரங்கள் வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது நேரடி தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்துக்கு உண்டான யோகக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றி ஏற்படும் என்பது திண்ணம். ஏன்னா என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஒன் இயரில் எக்கச்சக்கமான பேர், more than thousand five hundred two thousand people வந்திருக்காங்க. அவர்கள் எல்லோருமே, அதுவும் சில பேர்லாம் வந்து அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னாலையும் யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தேங்கிற சந்தோஷம் எனக்கு. இதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.